இந்த காலம் போயிட்டு இருக்கும்போது, இன்னும் அந்த ஆலயம்ன்ற கான்செப்ட் போயிட்டு இருக்கும்போது இயேசு வந்துட்டார். சரிங்களா? இயேசு இந்த பூமியில வந்து பிறந்துட்டார். இயேசு பிறக்கும் போது தேவாலயம் இருக்குது, தேவாலயத்துல ஆராதனை நடக்குது, பலி செலுத்துதல் நடக்குது, ஜெப விண்ணப்பங்கள் கேட்கப்படுது, ஆலயத்துல வந்து ஜெபம் பண்றாங்க, எல்லாமே நடக்குது. இப்போ இங்க ஒரு சின்ன ஒரு புதிய ரெவலேஷனை இயேசு சொல்லி கொடுக்கிறார். என்ன சொல்றாரு? யோவான் நாலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசிங்க. எங்கள் பிதாக்கள் எங்கே தொழுது கொண்டு வந்தார்கள்? இந்த மலையில் தொழுது கொண்டு வந்தார்கள்.
இந்த மலை
ஒரு சமாரிய ஸ்திரீக்கும் யூதனாகிய இயேசுவுக்கும் ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. சரிங்களா? சமாரிய ஸ்திரீ என்ன சொல்றாங்கன்னா, எங்க அப்பா எங்க முன்னோர்கள்லாம் இந்த மலையில தான் என்ன பண்ணாங்க, ஆராதிச்சு வந்தாங்க. சமாரியர்களுடைய முன்னோர்கள் இந்த மலையில ஆராதனை செஞ்சா கர்த்தர் கேட்பாருனாங்க. நீங்க என்ன சொல்றீங்க? எருசலேமில் இருக்கிற ஸ்தலத்துல என்ன பண்றீங்க, தொழுது கொள்றீங்க. ஏன்னா அங்க கர்த்தர் சொல்லி இருக்கிறார், இந்த ஸ்தலத்துல ஏறெடுக்கப்படும் எல்லா ஜெபங்களுக்கும் என் செவிகள் திறந்து. இப்ப எங்க ரெண்டு பேருமே எதை ஹைலைட் பண்றாங்கன்னா, இந்த மலைக்கு போனா நமக்கு ஏதோ ஒண்ணு நடக்கும் அப்படின்னு சமாரியர் சொல்றாங்க. இல்ல அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வந்தோம்னா ஏதோ ஒண்ணு நடக்கும். இன்னைக்கும் என்ன சொல்றாங்க, நிறைய இடத்துக்கு போயிட்டு வந்தா நம்மளுக்கு ஏதோ ஒண்ணு நடக்கும் அப்படின்னு சில ஊர்கள், சில இடங்கள், சில மலைகள் இதெல்லாம் சொல்லி இங்க போனா நமக்கு என்ன ஆகும், கண்டிப்பா ஏதோ ஒண்ணு நடக்கும். வேளாங்கண்ணி போயிட்டு வந்தோம்னா நமக்கு ஒரு நன்மை நடக்கும். வேளாங்கண்ணியில ஒரு ஆலயம் இருக்குது, அங்க போயிட்டு வந்தா நமக்கு ஒரு நன்மை நடக்கும். குட். அதை நம்புறோம், நம்புறவங்க போறாங்க, அந்த இடத்துக்கு போய் எனக்கு ஒண்ணு நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதை வச்சு அந்த இடத்துல ஏதோ இருப்பது போல நம்ம நினைக்கிறோம். இப்போ இந்த அம்மா அப்படிதான் சொல்றாங்க, மலையில இந்த மலையில போய் தொழுது கொண்டா நடக்கும். நீங்க அந்த ஸ்தலம்ங்கிறீங்க, எங்க தான் போறது, எது கரெக்ட்? இந்த மலையை விட அந்த ஸ்தலம் பெருசா, இல்ல அந்த ஸ்தலத்தை விட இந்த மலை பெருசா? எந்த இடத்துல ஜெபம் பண்ற ஜெபத்துக்கு பவர் அதிகம்? சி, பிரேயர்ன்றது எந்த இடத்திலிருந்து பேசுகிறோம், எந்த இடத்துக்கு பவர் அதிகம்னு நினைச்சிட்டோம். அப்ப இயேசு அங்க ஒரு வெளிப்பாட்டை உடைக்கிறார். வாசிங்க. எப்பவுமே முன்னோர்கள் சொல்றதை கேட்டுக்கோங்க, ஆனா இயேசு சொல்றதை நம்புங்க. ஏன்னா இயேசு சொன்னாரு, இப்படி சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறீர்கள், ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நிறைய கரெக்ட் பண்ணாரு. அப்படிங்க பிரேயரையும் கரெக்ட் பண்ணாரு. இந்த பாரு, அப்படி சொல்லியிருக்கிறாங்க, நான் சொல்றதை நம்பு. அந்த மலையிலையும் இந்த ஸ்தலத்திலும் இல்லை, எங்கும் தொழுது கொள்ளும் ஒரு காலம் வருகிறது. Seasons are changing. கால மாற்றத்தை நான் பேசுகிறேன். ஒரு காலம் மாறுகிறது, அங்க இடம் அல்ல, அங்கு ஒரு நபர் தான் முக்கியமானவர். It is not about the place, it is all about whom you are talking with. நீ எந்த இடத்துல நிக்கிறன்றது முக்கியம் இல்லப்பா, யார்கிட்ட பேசிட்டு இருக்கன்றது முக்கியம். கல்லறைக்கு முன்னாடி நின்னு கூட நான் அப்பாவோட பேச முடியும்னா ஸ்தலத்தை தூக்கி போடு, மலையை தூக்கி போடு, நானும் என் அப்பாவும் பேசுறதுதான் ஜெப நேரம். அதுக்கு இடம் ஒரு மேட்டர் கிடையாது. எங்க அப்பாவோட பேசுற ஸ்லாக்கியம் எனக்கு கிடைத்திருக்கிறது. It is not about the place, it is not about the time, it is all about the revelation. காலகாலத்துக்கு ஒவ்வொன்றும் பேசுறாங்க. அதாவது சில நேரம் இடத்த பேசுறாங்க, சில நேரம் என்ன பேசுவாங்கன்னா, காலைல மூணு மணிக்கு ஆண்டவர் ஃப்ரீயா இருப்பார் பேசுங்க, அதிகாலையில் எழுந்திரிச்சிங்கன்னா ஆண்டவர் பிடிச்சிடலாம். சிலர்லாம் சிலர்லாம் சொல்லுவாங்க, ஏழு மணிக்கு முன்னாடி போனா அவர் வீட்டுல பிடிச்சிடலான்ற மாதிரி அதிகாலையில் எழுந்திரிச்சா கத்தரை பிடிச்சிடலாம். நான் சொல்றேன், இருபத்தி நாலு மணி நேரம் அவரை பிடிக்கலாம். God is for you.
ஆண்டவர் உங்களுக்காக இருக்கிறார். டைம் பார்த்து வரவர் கிடையாது. எந்த நேரத்துல கூப்பிட்டாலும் உங்களுக்காக அவர் வேலை செய்கிறவர். இப்ப இயேசு ஒரு மிகப்பெரிய வெளிப்பாட்டை சொல்றாரு. இந்த அதற்கு இயேசு, ஸ்திரீயே நான் சொல்லுகிறதை நம்பு, நீங்கள் இந்த மலையிலும் எருசலேமிலும் மாத்திரமல்ல எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வருகிறது. அப்ப இன்னும் வரல, இனிமே தான் என்ன ஆக போகுது, வரப்போகுது. இன்னும் வரல, வருகிறது. ஃபியூச்சர்ல பேசுறார். வெயிட் பண்ணுமா, சும்மா எதுக்கு நீ காசு வேஸ்ட் பண்ணி மலைக்கு போயிட்டு இருக்கிற, ஜெப மலைக்கு வேண்டாம், இங்கே இரு, ஒரு அற்புதத்தை பார்த்துடலாம். அதனால அங்க போய் தான் ஒரு அற்புதம் நடக்கும்ல. உங்களுக்கு அது ஜெபமலை, எங்களுக்கு இது தேவாலயம், ரெண்டுமே இல்லைம்மா. ஒரு காலம் வருது, அந்த காலத்துல எங்க நின்று கூப்பிட்டாலும் கேட்பாருமான்றார். எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வருகிறது. வருகிறதுன்னு சொல்லும்போது ஏன் வருகிறதுன்னு சொல்றாருன்னா, இன்னும் தேவாலயம் இருக்குது, வருகிறதுன்னு சொல்றாரு. அப்ப இந்த இயேசு தான் எதை பத்தி பேசுறாருன்னா, இந்த தேவாலயத்தை இடித்து போடுங்கிறார். இந்த தேவாலயத்தை இடித்து போடுங்கள், நான் மூன்று நாள் என்ன பண்ணுவேன், கட்டுறேங்கிறார். தேவாலயத்தை இடிச்சு போடுங்க, நான் மூணு நாள் கட்டுறேன். இவங்களுக்குலாம் புரியல, டென்ஷன் ஆயிட்டாங்க. யாரா அவரு, சரியான கான்சியஸ்ல தான் பேசுறாரா? ஏன்னா இந்த இதை கட்டுறதுக்கு நாற்பது வருஷத்துக்கு மேல ஆச்சு. இவர் எத்தனை நாள்ல கட்டுவாங்கிறாரு? மூணு நாள்ல கட்டுவாங்கிறாரு. இந்த ஸ்தலத்துல ஏறெடுக்கப்படும் எல்லா ஜபங்களுக்கும் என்ன ஆகுன்றாரு, பதில் கிடைக்கும்ன்றாரு. அந்த ஸ்தலத்தையே இவர் இடிச்சு போய் எந்த ஸ்தலத்தை கட்டுவாரு? இதை விட பெரிய ஸ்தலம் இருக்குமா? இதை விட பெட்டரான இது இருக்குமா? ஆயிரம் ஆயிரம் வருஷமா நம்ம முற்பிதாக்கள்லாம் இங்கதான் தொழுது கொண்டிருக்கிறாங்க. இங்க ஜபம் பண்ணி கேட்டதா சரித்திரம் இருக்குது. இந்த மனுஷனை இதை இடிக்க சொல்றாரு. அப்ப இயேசு என்ன சொல்றாருன்னா, இதை விட பெஸ்டான ஒரு ஆலயத்தை கட்டுறேன், மூணே நாள்ல கட்டுறேங்கிறார். இதை விட பெஸ்டான ஒரு ஆலயத்தை கட்டுறேன், எத்தனை நாள்ல கட்டுறேன்? மூணே நாள்ல கட்டுறேன். இந்த கட்டடத்தை என்ன பண்ணிரு, இடிச்சு போட்டுரு. இங்க பிரேயர் பண்றது நிறுத்து, இனிமே பிரேயர் அந்த ஸ்தலத்துல பண்ணுன்றாரு. அந்த மூணு நாள்ல கட்டப்பட்ட ஸ்தலம் என்ன தெரியுமா? இங்க உட்கார்ந்துருக்கீங்க நீங்க தான் அந்த மூணு நாள்ல கட்டப்பட்டவங்க. இப்ப என்ன சொல்றாருன்னா, அந்த ஸ்தலத்துல ஜெபம் பண்ணி ஒண்ணு நடக்கும்னா இந்த ஸ்தலத்துல இருந்து ஜெபம் பண்ணாலும் நடக்கும்ன்றார். நீ பிரேயர் பண்ண, நீ தான் டெம்பிள், நீ தான் தேவனுடைய ஆலயம். இங்கிருந்து பிரேயர் எழும்பட்டும். இந்த ஸ்தலத்துல ஏறெடுக்கிற ஜெபங்களுக்கெல்லாம் கர்த்தர் பதில் கொடுக்கிறார். When I pray, God listens to my prayer. ஜெபமே இல்லாத காலம் ஒண்ணு இருந்துச்சு, ஜெபம் தேவைப்படுற காலம் இருந்துச்சு. எப்பவுமே ஜெபிக்கிற ஸ்தலத்துல இப்ப நம்ம கர்த்தர் வச்சிருக்கிறார். ஆமென்.